Allavai Thadupom News சேனலுடன் இணைந்திருங்கள். இந்தியாவையே உலுக்கிய காஷ்மீரின் பஹல்காமில் ஏப்ரல் 22, 2025 அன்று நடந்த தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்த சுற்றுலா பயணிகளுக்கு அஞ்சலி செலுத்திய குடியிருப்போர் நலச்சங்கங்கள். சென்னை ராமாபுரம் பகுதியில் செயல்பட்டு வரக்கூடிய ராமாபுரம் குடியிருப்போர் நலச்சங்கத்தின் சார்பில் ஏற்பாடு செய்த இரங்கல் கூட்டத்தில் அகில இந்திய குடியிருப்போர் நலச்சங்கங்களின் கூட்டமைப்பின் செயற்குழு உறுப்பினர் மற்றும் தமிழகத்தின் பிரதிநிதி முனைவர் லயன் திரு கோவிந்தராஜன் அவர்கள் கலந்து கொண்டு தீவிரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட நபர்களுக்கு அஞ்சலி செலுத்தி வீர வணக்கம் செலுத்தினார். அவர் மேலும் கூறுகையில், இவ்வளவு கொடூரமான முறையில் அப்பாவி உயிர்களை இழந்தது முழு நாட்டையுமே உலுக்கி உள்ளது என்றும், பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் துயரத்தில் நாங்கள் பங்கு கொள்கிறோம் என்றும், மேலும் இந்த அர்த்தமற்ற வன்முறையை மிக கடுமையாக கண்டிப்பதாகவும் தெரிவித்தார். இத்தகைய துயரங்களை எதிர்கொள்ளும் போது அமைதி, ஒற்றுமை மற்றும் வகுப்புவாத நல்லிணக்கம் மற்றும் தேசிய ஒற்றுமையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். அனைத்து குடிமக்கள் பாதுகாப்பையும் உறுதி செய்யவும் இதுபோன்ற கொடூரமான குற்றங்களுக்கு காரணமானவர்களின் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கவும் அரசு மற்றும் அரசு அதிகாரிகளை வலியுறுத்தியது. இந்த கூட்டத்தில் ராமாபுரம் குடியிருப்போர் நலச்சங்கத்தின் தலைவர் முன்னாள் இராணுவ வீரர் திரு சரளநாதன் அவர்கள் முன்னிலையில் இந்த இரங்கல் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ராமாபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள குடியிருப்போர் நலச்சங்க நிர்வாகிகள் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டார்கள்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். என் பெயர் கோவிந்தராஜன். நான் அகில இந்திய குடியிருப்போர் நலச்சங்க கூட்டமைப்பின் தமிழகத்தின் ஒரு பிரதிநிதியாக அங்கே செயற்குழு உறுப்பினராக இருக்கின்றேன். நான் வசிக்கும் இடம் தாம்பரம். தாம்பரம் மாநகராட்சி பகுதியில் உள்ள அனைத்து குடியிருப்போர் நல சங்கத்தின் கூட்டமைப்பின் நிறுவன தலைவராகவும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். இந்த இரங்கல் கூட்டத்திற்கு என்னை அழைத்து உரையாற்றுமாறு கூறிய இந்த ஒரு வாய்ப்பை வழங்கிய அன்பு சகோதரர் முன்னாள் ராணுவ வீரர் திரு சரளநாதன் அவர்களுக்கு இந்த தருணத்திலே என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கண்டன இந்த அஞ்சலி கூட்டம் நம்ம பாரத நாட்டிலிருந்து 28 பேர் ஒரு சுற்றுலாக்கோசம் போயிருக்கிறவங்க தீவிரவாதிகள் வந்து கண்மூடித்தனமாக அவர்களை வந்து சுட்டு தள்ளியிருக்கிறாங்க. இதற்கு அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடைறதுக்கோசம் ஒரு இரங்கல் கூட்டமா நம்ம இதை ஏற்பாடு.
ஒவ்வொரு கிராமங்களிலும், ஒவ்வொரு நகரங்களிலும், ஒவ்வொரு மாநகரங்களிலும், ஒவ்வொரு மாநிலங்களிலும் நடைபெற வேண்டும் என்று நாம் இதை நினைவு கூர்கிறோம். இது போன்ற நிகழ்வுகள் நடக்கக்கூடாது, நடக்கக்கூடியதை.
வணக்கம். நம்ம ராமாபுரம் சார்பாக நம்ம விவேகானந்தர் நகரை சார்ந்த நலச்சங்கம் ஐயா தலைவர் ஐயா அவர்கள் ஏற்பாட்டில் இந்த கண்ணீர் அஞ்சலியில் ஏற்பாடு செய்ததற்கு முதற்கண் நன்றி கலந்த வணக்கங்களையும், ஆழ்ந்த இறந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவிச்சுக்க அந்த ராமாபுரம் சார்பாக கடமைப்பட்டுள்ளோம். இந்த பகவான் சம்பவம் ரொம்ப துயரமானது. இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஏற்பட்டது ரொம்ப துரதிருஷ்டமானதாக அமைந்துள்ளது. எல்லாருமே அண்ணா நம்ம அண்ணா சொன்ன மாதிரி எல்லாருமே சுற்றுலா ஒரு நல்ல இதுக்கு லீவை கழிக்கிறதுக்கு போன அந்த இடத்துல இந்த மாதிரி தீவிரவாதி செயல் ரொம்ப கண்டிக்கத்தக்கதாக, வருத்தத்தக்கதாகவும் இருக்குது. இது போன்ற சம்பவங்கள் மீண்டும் நம்ம இந்திய திருநாட்டில் நடக்கக்கூடாது. இதுக்காக கடும் கண்டனத்தையும் இந்த அந்த இறந்தவங்களோட நண்பர்கள், குடும்பத்தார் அனைவருக்கும் நமது ராமாபுரத்து சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவிக்க கடமை.
அளவை தடுப்போம் இயக்கம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.